நண்பர் வேற கேள்விக்கு போங்க.
நிச்சயமா. பேராசிரியர் எஸ்ரா சற்குணம் சமீபத்தில் ஒன்று சொன்னார், கெட்ட குமாரன் திருந்தி மனம் திரும்பி தந்தையிடம் சேர்ந்தது போல Vijayakanth மீண்டும் திமுகவிற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்.
ஆஹா,
திமுகவும் தேமுதிகவும் மீண்டும் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நீங்கள் கூட இப்போ பேசுகின்ற பொழுது சொன்னீங்க. அது அந்த மாதிரியான தகவல்கள் வருகின்றன என்று. தேமுதிக திமுகவோடு இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? இணைந்தால் அதை எப்படி பார்ப்பீங்க? அந்த அணி வலிமையான அணி என்று பார்க்க.
அதாவது எஸ்ரா சற்குணம் இருக்கார, நல்ல பேர் வச்சிருக்காரு. ஏன்னா பைபிளில் எஸ்ரா ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் இவர் வந்து இப்போ சொல்லி பாருங்க, கெட்டகுமாரன் கதை. பைபிளை ஒழுங்காக படிக்கணும், ஒழுங்காக பேசணும். தன்னுடைய மகன் மூத்தவன் பொருளை விரயம் பண்ணி கெட்டு குட்டிச்சுவராகி எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டான். இளையவன் தான் ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறான். அநியாயமாக நாசமாக போயிட்டானேங்கும்போது திரும்ப ஒரு நாள் வாரான், அவனுக்கு கிடா வெட்டி சோறு போட்ட உடனே இளையவன் கோவிச்சுக்கிட்டான். இதான் ப்ராடிகல்சன் கதை, கெட்டகுமாரன் கதை. இங்கே என்ன அண்ணன் கலைஞர் வந்து Vijayakanth உக்கு தகப்பனாரா, அல்லது இதுக்கு முன்னாடி திமுகவில் Vijayakanth கூட்டணியில் இருந்தாரா? என்ன உதாரணம்? எந்த வகையில் பொருத்தம் கெட்டகுமாரன் கதை? இவர் திமுக தலைமையில் இருந்து திடீர்னு போயிட்டாருன்னா இவர் சொல்லலாம். திமுக தலைமைக்கு அவர் இல்லை, எப்படி கெட்டகுமாரன் கதை? கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை. நான் பொதுவாக சொல்கிறேன், நான் எஸ்ராசர் குணத்துக்கு சொல்லலை. பைபிளில் நான் படித்ததில் இன்னொரு வாசகம் இருக்கு. கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள். நான் அவரை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
கொள்கை ரீதியிலான கூட்டணி என்ற ஒரு நிலையில் ஈழம், நியூட்ரினோ, இன்ன பிற முல்லை பெரியாறு போன்ற விவகாரங்களில் விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக மூன்று பேருடைய கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கொள்கை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் சற்றே அதில் மாறுபடுகிறது. இந்த ஒரு கட்சிக்காக இவர்கள் தங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் ஈழம் குறித்த விஷயத்தை முன்வைக்காமல் இருப்பதும், கூடங்குளம் குறித்து முன்வைக்காமல் இருப்பதும், இன்னும் சொல்லணும்னா நியூட்ரினோ தமிழகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உதவும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பார்வையாக இருக்கிறது. makkal nala kootani வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் இந்த பிரச்சனைகளை கையாளுகின்ற பொழுது முரண் ஏற்படுமே இந்த உங்களுக்குள்? ஏன்னா அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள்.
அதாவது ஈழத்தமிழர்களுக்கு மன்னிக்க முடியாத துரோகத்தை செய்து லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் ஈவிரக்கமில்லாமல் படுகொலை செய்யப்பட்டதற்கு முழுக்க முழுக்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு காரணம். ஐநா மன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட் பேனல் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஆறாவது பேராவில் இந்த ஜினோசிடல் வார்னு சொல்கிறோம் இல்லையா, இது இந்திய அரசு தான், இந்திய அரசினுடைய முழு உதவியோடு தான் இது நடத்தப்பட்டது. அதனால தான் ராஜபக்சே எங்களுக்காக இந்தியா இந்த யுத்தத்தை நடத்தியது, தமிழர்களுக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக நடத்தியது. இதில் அங்கம் வகித்த கட்சிகள் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி. இனப்படுகொலை குற்றத்தில் இவர்கள் மன்னிக்க முடியாத குற்றவாளிகள். ஈழத்தமிழர்கள் பற்றி பேச யோகியதே கிடையாது திமுகவுக்கெல்லாம். அதை பற்றி விட்டுருங்க. எங்களை பொறுத்த மட்டில் எங்கள் நிலைப்பாடு உலகம் அறிந்தது. எந்த இடத்திலிருந்தாலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையில் இம்மி அளவு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பது முகத்துக்கு நேராக நரேந்திர மோடியை பார்த்து நாளை சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் ராஜபக்சே வருகையை நீங்கள் ரத்து செய்தீர்கள் என்று முடிவெடுக்காவிட்டால் நான் கருப்பு கொடி காட்டுவேன்னு டெல்லியில் கருப்பு கொடி காட்டி பதவி பிரமாணம் எடுக்கும்போது நாங்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டோம். அதனால எங்களுக்கு அந்த கொள்கையில் எந்த விதமான
முரண் இல்லை.
சமரசம் கிடையாது. நியூட்ரினோ ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் திட்டத்தை நான் தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை. இந்த எளிய மனிதன் வைகோ தனி ஒருவனாக தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறேன். பதினோரு மாசமா வேலை நின்று போச்சு.
சட்ட சட்ட போராட்டங்கள் மூலமாக
ஆமா, நான் இதுல எதுலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. ஈழ பிரச்சனையிலும் காம்ப்ரமைஸ் கிடையாது. நாங்கள் எதை எதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அது பொது பிரச்சனையாக வைக்கிறோம். எங்கள் கட்சி கொள்கை என்பது எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு தனி ஈழம், அதுக்கு பொது வாக்கெடுப்பு. அவர்களை பொறுத்த மட்டில் நடந்தது இனப்படுகொலை, அதற்கு சர்வதேச நீதிபதிகள் விசாரணை தான் வேண்டும் என்கிற அளவுக்கு மார்க்சிஸ்டுகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
மார்க்சிஸ்டுகள் இனப்படுகொலை என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்களா?
அதாவது அவர்கள் பயன்படுத்துகிறார்களா இல்லையா என்பது அது எங்களுக்கு அவசியம் இல்லை. நியூட்ரினோவில் ஏன் ஸ்டேட் அவங்களுக்கு தெரிஞ்ச என் கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப ஸ்டேயில் இருக்கு, அதனால நான் தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்கிறேன். இதுல ஒன்றும் நெருடல் வராது. ஆட்சிக்கு வருகிற பொழுது எதை எதை எப்படி செயல்படுத்த வேண்டுமோ கொள்கையை இம்மியளவு விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் செயல்படுத்துவோம். முன்கூட்டி நான் எதையும் கூற விரும்பவில்லை.
பாஜகவோடு கூட்டணி இருந்த காலகட்டத்தில் கூட மோடியை சந்தித்து நேரில் என்னுடைய எதிர்ப்பை கடுமையாக பதிவு செய்தேன் என்று சொன்னீர்கள். அது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். இரண்டாயிரத்தி நாலு நீங்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளி வெளியில் வந்த பொழுது, சிறைவாசலில் பேசுகின்ற பொழுது சொன்ன வாசகங்கள் ஆங்கிலத்தில் பேசியிருந்தீர்கள். When I was in jail, I realized their motive was to implement the hidden agenda in order to strengthen the Dravidian movement. It's my prime duty to oppose the B J P. இது இரண்டாயிரத்தி நாலில் சொன்னது.
ஆமா,
அதன் பிறகுதான் நீங்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறீர்கள்.
உண்மை,
அதன் பிறகு அவர்கள் ராஜபக்சே அழைத்த பிறகு வெளியில் வந்த பிறகும் மீண்டும் அதே வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள். சமஸ்கிருதம் உள்ளிட்டவற்றை திணிப்பதற்கு சில மறைமுக ஹிட்டன் அஜெண்டாவோடு இவர்கள் செயல்படுகிறார்கள், அதை நான் எதிர்ப்பேன் என்கிறீர்கள். இரண்டாயிரத்தி நான்கில் ஒரு ஹிட்டன் அஜெண்டாவை அறிந்து கொண்ட பிறகும் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஏன் கூட்டணி சேர வேண்டிய தேவை?
எந்த முரண்பாடும் கிடையாது. இதை கொஞ்சம் ஆழமாக பிரச்சனையை பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நான்கில் நான் பத்தொன்பது மாதம் பொடா சிறைவாசத்திலிருந்து நான் வெளியே வந்தேன். இதற்கு பிறகு அந்த கட்டத்தில் நாங்கள் ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மிக தந்திரமாக ரெண்டு முறை சந்தித்து எங்கள் கட்சியின் அவைத்தலைவர் துணை பொதுச் செயலாளரோடு கையெழுத்து வாங்கி உடன்பாடு போட்டார். இந்த மாதிரியான ஒரு மோசடி வேலை யாரும் செய்ய முடியாது. அந்த கட்டத்தில் அதனால் நான் போட்டியிடவே இல்லை.
நாலஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிற வாய்ப்பு இருந்தும் நான் போட்டியிடவில்லை. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் பிரச்சனை. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் வாஜ்பாய் அரசு இருக்கிற பொழுது புலிகளுக்கு எதிராக ஒரு துரும்ப கூட தூக்கி போட அனுமதிக்கலை. நான் நான் சொன்னதை ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நிறைவேற்றினார். வாஜ்பாய் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். என் வாழ்க்கையில் அந்த நன்றியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு ஆறுல இருந்து பிரதமர் மன்மோகன் சிங்கிட்ட பதினேழு தடவை போய் சந்திச்சு மன்றாடி இருக்கேன். ரடார் கொடுக்காதீங்க, ஆயுதம் கொடுக்காதீங்க, எங்களை அழிக்காதீங்க, எங்க மக்களைன்னு கெஞ்சி இருக்கிற மன்றாடி இருக்க. கலைஞர் வாயே திறக்கல, பாட்டாளி மக்கள் கட்சி வாயே திறக்கல. இந்த சந்தர்ப்பத்தில் ஈழத்தமிழர்களை படுகொலை செய்த காங்கிரஸை மன்னிக்கவே முடியாது. எனவே தொடர்ந்து அங்கே ஈழத்தமிழர்களினுடைய துயரம் தொடர்கிற வேளையில் அடுத்து வருகிற அரசு காங்கிரஸை தோக்கடிக்கணும். வாஜ்பாயினுடைய கொள்கையை நீங்கள் பின்பற்றுவீர்களா என்று கேட்டதற்கு என்னிடம் பிராமிஸ் பண்ணி வாக்குறுதி கொடுத்தார் நரேந்திர மோடி. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூட்டணி சேர்ந்தோம். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே முத நாளே அந்த வாக்குறுதியை மீறி துரோகம் பண்றாருங்கும் போது நான் தாச்சரியமெல்லாம் தூக்கி எறிச்சிட்டு வந்தது. எந்த முரண்பாடும் கிடையாது. தமிழர்களை அழித்தது காங்கிரஸ். ஆகவே நாங்கள் பிஜேபியோடு வர இனி ஒழுங்கா இருப்பாங்கன்னு நினைச்சு வச்சோம். மீண்டும் காங் பிஜேபி துரோகம் செய்தது மட்டுமே தன் கோர முகத்தை வெளியே காட்டியது. வாஜ்பாய் பீரியட் அப்படி இல்லை. அந்த ஹிந்துத்துவ அஜெண்டா அதுக்கு அந்த அளவுக்கு வரல, வந்தது. உடனே நான் வெளியே வந்தது. இதுல முரண்பாடு எதுவும் இல்லையே.
அந்த ஹிடன் அஜெண்டா என்ன? பாஜகவினுடைய ஹிடன் அஜெண்டா அஜெண்டாவை பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக பேசு.
இப்ப ஹிடன் அஜெண்டா இல்லை, it is an open agenda.
ம்
இப்ப அதாவது சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணணும், பன்முகத்தன்மை அளிக்கணும், மதச்சார்பற்ற தன்மையை அளிக்கணும், மனுதர்ம சாஸ்திரத்தை கொண்டு வந்து நிலைநாட்டணும்.
ம்
இவையெல்லாம் எக்காலத்திலும் தமிழகம் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இதை ஆகவே இதுதான் இன்றைக்கு ஓப்பன் அஜெண்டாவா இருக்கு. Not hidden agenda, open agenda, atrocious agenda.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் இன்னும் தொடர்ந்து பேசலாம். இன்னும் ஏராளமான கேள்விகள் மிச்சம் இருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு திரு வைகோ அவர்களோடு இந்த சிறப்பு கேள்வி நேரத்தை தொடரலாம். காத்திருங்கள்.